இந்த மாதிரி சூடாக சாப்பாடு போட்டு தட்டில் சுட சுட சாதத்தை போட்டுக்கோங்க. சைடிஷ் வந்து முட்டை வச்சுக்கோங்க, ஆம்லேட்டு எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ இந்த சாதத்து மேலே இந்த சட்னியை போட்டுக்கோங்க. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் பொருத்த இது வந்து சரி, கொஞ்சம் தண்ணி அரைச்சிக்கிட்டிங்கன்னா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா? இது மாதிரி எல்லாத்துக்கும் பொருத்தமான துவையல் வேணுமா? வாங்க அப்போ போய் சேனலுக்குள்ள போய் பார்க்கலாம், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம வந்து பீக்கங்காய் துவையல் அரைக்க போகிறோம். ஒரு பீக்கங்காய் அதை வாங்கி தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பல் பூண்டு, நல்லா பெரிய பல்லாக இருக்கனால ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு பல் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வரமிளகா பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வரமிளகா எடுத்திருக்கேன். இது வந்து காஷ்மீர் மிளகா. இதில் வந்து கார மிளகா வந்து ஒரு மூணு மிளகா வச்சுருக்கேன். மீதி வந்து காஷ்மீர் மிளகா. அது காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு சில்லு தேங்காய். அதாவது பீக்கங்காய் வந்து இப்படித்தான் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும் பீக்கங்காய். இது ஒரே ஒரு பீக்கங்காய் தான் நான் வாங்கி இப்போ தோல் சீவி வச்சுருக்கேன். இதை நல்லா தோல் சீவிட்டு இந்த பீக்கங்காயை கொஞ்சோண்டு கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா ஒரு சில சா காய் வந்து கசப்பாக இருக்கும். அதனால் சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கசப்பு இல்லை அப்படின்னா செய்யுங்க. இப்போ வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ இந்த கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பு ரெண்டு பருப்பும் போட்டுடலாம். போட்டுட்டு இதை வந்து தீயை வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, செவக்க வறுத்துக்கோங்க. வறுத்து இதை தனியாக எடுத்து வச்சுட்டு மற்ற பொருளெல்லாம் வறுக்கலாம். இதோடு சேர்த்து போட்டோம்னா மற்ற பொருள் வறுக்கோம்னா இது வந்து கருப்பட்டுரும். அதனால் வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். தீயை எப்போவுமே சிம்மிலேயே வச்சு வருங்க. அப்போந்தான் நல்லா இந்த பருப்பு உள்ளுக்குள்ளேயும் நல்லா செவந்து வரும். இல்லைன்னா டக்குன்னு கரிஞ்சிரும். இப்போ இந்த பருப்பு வறுபட்டுருச்சு பாருங்கள், செவந்துருச்சு. நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சாச்சு. இந்த பூண்டு பல்லை கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த மிளகாயும் எடுத்து போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கருக விடாதீங்க, எதையுமே நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இந்த வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுடலாம்.
வெங்காயமும் நல்லா வதங்கி வரட்டும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம இந்த பீக்கங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுடலாம். அதுக்கப்புறம் இந்த தேங்காயும் போட்டுடலாம். இது எல்லாமே சேர்ந்து ஒன்றா வதங்கி வரட்டும். அப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே அந்த காயும் நல்லா வெந்துடும். இதுலேயே வெந்துடணும் இந்த காய். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இப்படியே வதக்குங்க, வெந்துடும். இந்த காயிலிருந்தே தண்ணி விடும், தண்ணி விட்டு வெந்துடும். வேகட்டும். இந்த காய் வதங்கும் போது ஒரு கொட்டை புளி போட்டுருங்க. புளி போட்டு இதையும் நல்லா வதக்குங்க. நல்லா அந்த காய் நல்லா வெந்து வந்துடணும். தீயை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சே வேக வைங்க. பீக்கங்காயில் சட்னி போட்டிருக்கேன், பீக்கங்காய் கடைசல் போட்டிருக்கேன், நிறைய பீக்கங்காயில் போட்டிருக்கேன். நீங்கள் போய் நம்ம சேனலில் போய் எல்லாம் பார்த்து செஞ்சு பாருங்கள். இப்போ இது நல்லா காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், காயை வந்து மூடி வச்சு வதக்குங்க. அப்போ வந்து சீக்கிரமாக அந்த காயிலிருந்து தண்ணி வரும். இப்போ பாருங்கள், நான் தண்ணி எதுவும் ஊற்றலை, அந்த காயிலேருந்து தண்ணி தெரியுதான்னு பாருங்கள். எப்படி தெரியுதுங்களா? இப்போ அந்த காய் வெந்துருச்சான்னு இந்த கரண்டிலே நசுக்கி பாருங்கள். நசுக்கி பார்த்தீங்கன்னா காய் வெந்துருச்சுன்னா நல்லா அப்படி கட்டாயிரும் பாருங்க. எல்லாம் தான். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம போய் என்ன பண்ணலாம், இதை ஆற வச்சுட்டு வந்துடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிருக்கேன் பாருங்கள். தேவைப்பட்டால் லைட்டாக ஒரே ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி அரைங்க. நான் தண்ணி ஊற்றலை, தண்ணி ஊற்றாம தான் இப்போ அரைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள். தண்ணி எதுவுமே ஊற்றாம தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்க்கலாம். சூப்பருங்க, சூப்பராக இருக்குது. இப்படியே சும்மா வெறுதாவே சாப்பிடலாம் பிறகு ஸ்நாக்ஸ் மாதிரி, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம அதை ஒரு பவுலில் மாற்றிட்டு பார்க்கலாம். இப்படியே கெட்டியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இப்படி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தோசையில் வந்து தோசை சுட்டு அந்த தோசையில் நல்லா இப்படி தடவி அப்படியே தோசையை மடித்து சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை இவ்வளோ கெட்டியாக வேணாம் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணால் அந்த ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றுங்க, போதும். ஆனால் இது இப்போ சும்மாவே சாப்பிட்லாங்க. இங்கே பாருங்கள், சும்மா விளையாடி சொல்ல, நிஜமாவே சொல்கிறேன். ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதாவது டேஸ்ட்டுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கூடுதலாக வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ரெண்டு கால் டீஸ்பூன் சீரகம் போட்டிருக்கேன். தீயை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டிருக்கேன். இப்போ என்ன பண்ணலாம், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலையை போட்டுடலாம். இப்போ இந்த அருமையான சுவையில் இருக்க சட்னியில் கொட்டிடலாம். சூப்பராக இருக்குது பாருங்க, பார்த்தாலே உங்களுக்கே எச்சி ஊறும் போங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போய் எழுதுறீங்க. Thank you.